வணக்கம் நண்பர்களே. நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கத்தரி நாற்று கேட்டிருந்தாங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய கத்தரி நாற்று இருக்குது. நம்ம விதை போடல, ஆனால் எப்படியும் விதை தவறுதலாக விழுந்து நிறைய கத்தரி நாற்று வெண்டைக்காய் செடிகளை முளைச்சிருக்கு. சரி, அதிலேருந்து ஒரு 10 நாற்று எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பறிக்க வந்திருக்கோம். பொதுவாக அந்த கத்தரி, தக்காளி, மிளகாய் 3 செடியுமே நாற்று விட்டு தான் நடுவாங்க. ஏன்னா அதனுடைய விதைகள் ரொம்ப சின்னதாக இருக்கனால மண்ணுக்குள்ளே சரியான இடத்துல நட முடியாது. அதனால் நாற்று விட்டு எடுத்து நட்டுறாங்க. இந்த மாதிரி நாற்றுகள் பிடுங்கும்போது முதல் நாள் தண்ணி விட்டு நல்லா மண்ணை ஈரப்பதமாக்கி வச்சிடணும். அப்போ தான் நாற்று பிடுங்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். நான் நேற்று சாயங்காலமாக தண்ணி விட்டது இன்றைக்கி மதியமாக பிடுங்குறேன். அதனால் கொஞ்சம் மண் இருகல் தன்மையாயிருச்சு. எப்போதுமே நாற்றுகள் பிடுங்கும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்க நாற்றுகளை தான் முதல்ல பிடுங்கணும். அது மாதிரி இன்றைக்கி நம்மளும் ஒரு 10 நாற்றுகள் நல்லா பெரிய நாற்றுகளாக பார்த்து பிடுங்கியிருக்கோம். ஏன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கறது நல்லா ஆரோக்கியமான செடிகளை தான் கொடுக்கணும். தேவையான நாற்றுகள் பிடுங்கியாச்சு. அதை வாழை மட்டையில் வச்சு இந்த மாதிரி நம்ம இறுக்கி கட்டிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நாற்றுகளை கொண்டு போகிறதுக்கு பாலித்தீன் பைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் தண்ணீர் தேங்கி நிற்கிறதுனால வேறு ஆள்கள் பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி வாழை மட்டையில் கட்டி நம்ம பராமரிக்கும் போது 2 நாளைக்கு கூட அப்படியே செடிகளை வச்சுருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. மேலும் இது மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.